நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஐந்து ஆண்டுகளாக சேவல் கட்டும் கயிறு வந்து நம்ம விற்பனை செஞ்சிட்ருக்கிறோங்க. அதுக்கு அடுத்தது இப்போ வந்து நாய்களுக்கான பெல்ட்டும் ரோப்பும் வந்து நம்ம இப்போ சேல் பண்ணிகிட்ருக்குறோம். இதுவும் ஒரு வருஷமாக செஞ்சிட்ருக்குறோங்க. விலைகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பாதி விலையில் கொடுத்துட்ருக்கோம். அதாவது எம்ஆர்பி ரேட்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துட்ருக்குறாங்க. வேணுங்கிற நண்பர்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா மேல் கொண்டு டீட்டெயில்ஸ் சொல்கிறேங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பெல்ட்டுலாம் வந்து அடுத்த அடுத்த வீடியோக்களில் நான் போடுறேங்க. நீங்கள் பார்த்துட்டு உங்களுடைய ஆர்டர் கொடுங்க. குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு பொருளாவது ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டும் இன்னும் ரொம்பவே மீதியாகும். இந்த ரோப்பெல்லாம் வந்து நல்லாவே ஸ்ட்ராங்காகவே இருக்குதுங்க. உற்பத்தி பண்ணுற இடங்கள்லேயே நான் வாங்குறதுனால உங்களுக்கு நான் நேரடியாகவே வந்து விலை குறைவாக கொடுத்துட்ருக்குறேங்க. இதெல்லாம் பாருங்கள், பதினஞ்சு எம்எம் வந்து நூறுரூவாங்கிற விலையில தான் கொடுத்துட்ருக்குறேங்க. ஆன்லைன் விலையோடு நம்மளது கம்மிங்க. ஆன்லைன் விலையோட கூட நீங்கள் கம்பேர் பண்ணிவிட்டு கூட நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கலாங்க. ஆல் இண்டியா டிரான்ஸ்போர்ட் அவைலபிளாக இருக்குது. ஏன்னா நம்ம ஏற்கனவே சேவல் கட்டும் கயிறும் வந்து ஆல் இண்டியா டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்குறோம். அதனால் இதுவுமே வந்து உங்களுக்கு பண்ணலாங்க. வேணுங்கிற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஒரே நாளில் டெலிவரி கொடுக்குறேங்க. இன்றைக்கி காலையில் போட்டால் நாளைக்கு காலையில் வந்துடுங்க. இந்த கயிறுலாம் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு எம்எம்ங்க. மிகப்பெரிய கயிறு இதுதாங்க. பெரிய டாக்குகளுக்கான ரோப்புங்க இதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.